சுவிசேஷம் உங்கள் காதல் கேட்கிறதுனால சுவிசேஷம் உங்கள் வாழ்க்கையில இறங்கி இடம் எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடு பரிசுத்த அவையோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது நாங்களும் உங்களுக்குள்ளே இருந்த போது உங்கள் நிமித்தம் எப்படிப்பட்டவர்களா இருந்தோம் என்று அறிந்திருக்கிறீர்களே அன்புக்குரியவர்களே எந்த மனிதனையும் சத்துவம் உள்ள மனிதனாக எந்த மனித மனிதனையும் அறிவுள்ள மனிதனாக மாற்றுவது சுவிசேஷம் எந்த தேசத்திலும் இருக்கின்ற இருளை அகற்றி அந்த தேசத்தில் வெளிச்சத்தை ஸ்தாபிப்பது சுவிசேஷம் மிருகத்தனமாய் இருக்கின்ற மனிதனை அவனுக்குள் இருக்கிற அகற்றி அவனை வாழ வைப்பது சுவிசேஷம் சுவிசேஷம் எங்கெல்லாம் இறங்கிற்றோ அங்கெல்லாம் விசேஷங்கள் உருவாக்கப்பட்டது சுவிசேஷம் ஒரு ஒரு மனிதனை மனுஷியை பாக்கியவதியாய் மாற்றுகிறது அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்கிற கொள்கிற

உள்ள ஊழியத்தை செய்கின்றோம் மூன்றாவது இந்த சுவிசேஷ வசனம் முழு நிச்சயம் உள்ளது சந்தேகத்தை தூக்கி எறியக்கூடிய சக்தி படைத்தது அவிசுவாசத்தை அழிக்கும் சக்தி படைத்தது நான் சுகமாவேன் நான் பலப்படுவேன் நான் வாழ்வேன் என்ற நிச்சயத்தை நமக்குள்ளே ஊன்ற கட்டி நம்மை எழுப்புகிறது ஆமேன் எனவே இந்த சுவிசேஷத்தை கேட்டவர்கள் கீழ்படுகிறவர்கள் வாசிக்கிறவர்கள் பாக்கியவாதிகள் பாக்கியவான்கள் ஆமேன் நீங்களும் இந்த சுவிசேஷத்துக்கு கீழ்படுகிறதுனால நிச்சயமாய் காணக்கூடாத பேரின்பத்தை நீங்கள் காண்பீர்கள் ஆமேன் ஜெபிக்கலாம் பரலோக இந்த கால சுவிசேஷ அவசரத்தினால் உண்டாகிற மகாபுரிய பிரம்மாண்டமான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தருவதுக்காக ஸ்தோத்திரம் இந்த ஜபத்தில் இணைந்து இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்கிற ஏற்றுக்கொண்ட மக்கள் மேல நம்முடைய மகிமை இறங்கி வருகிறதுக்காக